முதல் செய்தியாக ஆளுநருக்கும் இந்த தமிழக அரசுக்கும் இடையே ஒரு ஒரு சிறிய மோதல் போக்குவரத்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத செய்தி ஊடகங்களில் அவர் கொடுக்கக்கூடிய அந்த பேட்டியாகட்டும், இவர்கள் அவரை விமர்சிக்கக்கூடியதாகட்டும், இதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். TNPSC குரூப் டூ சமீபத்தில் தான் அந்த தேர்வு நடந்திருக்கு. எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் தேர்வு அட்டன் பண்ணது அஞ்சு லட்சத்துக்கு எண்பதனாயிரம் பேர் தான் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கேள்வியும் பதிலுமாக கேட்கப்பட்டது. கேள்வியிலையுமே ஒரு இக்கு இருக்குது, பதிலையுமே ஒரு இக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. அது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்திய கூட்டாட்சியில் மாநில அரசின் தலைவராகவும் மத்திய அரசின் பிரதிநிதியாகவும் ரெண்டு ரோலையுமே அவர் செய்கிறாரு, அதுதான் கேள்வி. இதில் காரணம்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆப்ஷன் ஒவ்வொன்றா கொடுக்குறாங்க அந்த கொஷின் ஆன்சர் பேட்டர்னில். அதுக்கான காரணத்தில் ஒரு காரணமாக ஆளுநரின் அலுவலகம் கூட்டாட்சி முறைக்கு எதிரானது அப்படிங்கக்கூடிய ஒரு பதிலையும் காரணத்தையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து தற்செயலாக இந்த கேள்வி வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறதா, இல்லை இது திட்டமிட்டே ஆளுநர் குறித்து விமர்சிக்க வேண்டும்னே அப்படி வச்சுட்டாங்களாங்கிறது நமக்கு தெரியல. பட் இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தொடர்ச்சியாக இந்த ஆளுநர் குறித்து, இந்த ஆளுநர் மட்டும் இல்லை, இவங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது ஆளுநரை எப்படி பார்ப்பாங்க, இவங்களை கேள்வி கேட்கக்கூடிய ஆளுநர் வந்தால் என்ன மாதிரி பேசுவாங்கங்கிறத நம்ம இவங்க இந்த திமுகன்னு ஒன்று தொடங்கிய காலத்திலிருந்தே பார்க்கணும். ஏற்கனவே எதுக்கு எடுத்தாலும் ஒரு கோட் பண்ணுவாங்க. அப்பொழுதே அண்ணா சொன்னார், ஆளுநர் பதவிங்கிறது ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு எதுக்கு ஆளுநர் எதற்கு, இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் இருந்தது வைஸ்ராய் ஆளுநர் இந்த போஸ்ட்லாம். இப்போ சுதந்திரம் வாங்கிட்டோம், மாநிலத்தில் சுயாட்சின்னு ஒன்று இருக்குது, அந்த நேரத்தில் ஆளுநர் பதவிங்கிறது ஏன் அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. ஆனால் இவங்க தான் சொல்லுவாங்க பிரிட்டிஷுக்காக இவங்க எப்படி அடிமை சாசனம் எழுதி கொடுத்தாங்கங்கிறது நமக்கு தெரியும். அதே நேரத்தில் இவங்களுக்கு சாதகமான ஆளுநர்கள் இருக்கும் பொழுது இவங்க என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஈவன் இப்போ முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு வந்து யாரை வந்து பார்த்தாரு அப்படிங்கிறது தெரியும். ஈவன் அவருடைய மகனை இப்பொழுது அமைச்சராக பதவி பிரமாணம் செய்வது இதே ஆளுநர் மாளிகை தான் நடந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுவும் குறிப்பாக ஆளுநர் ஆர் என் ரவி அவர் ஆளுநராக வந்த பிறகு இந்த தமிழக அரசு மிக அதிக அளவிலே முட்டல் மோதல் போக்க கடைபிடிக்குதுன்னு பார்க்குறோம். நீங்கள் இந்த ஆளுநர் குறித்து இந்த கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த ஆட்சி, அதாவது திராவிட மாடல்னு சொல்லிட்டு இந்த ஆட்சி வந்த உடனே அவர்கள் நாங்கள் செய்யக்கூடிய தலையாய வேலை என்ன அப்படின்னா, அவங்க வந்து இவ்வளோ நாள் பல இடங்களுக்கு மின்சாரம் போகலை, அங்கே அதை நான் பண்ணி வைப்போம். பல மலை கிராமங்களுக்கு கூட ரோடு வசதி இல்லை, நீங்களாம் பார்க்குறோம் டோலியிலெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க, அதனால் பல உயிரிழப்புகள்லாம் நடந்திருக்கிறத பார்க்குறோம். அந்த பகுதியெல்லாம் நாங்கள் ரோடு போடுவோம், இனிமேல் தரமான தார் சாலைகள் போடுவோம் அப்படின்லாம் அவங்க சொல்ல வந்த உடனே ஸ்கூலில் எஜுகேஷனில் மத்திய அரசுன்னு எங்கெங்கே இருக்குதோ அதெல்லாம் நாங்கள் ஒன்றிய அரசுன்னு ஆக்குவோம் அப்படின்னு அதில் வந்து ஒரு சந்தோஷத்தை அவங்க வெளியிட்டாங்க. பிறகு அந்த அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆளுநர் குறித்து தொடர்ச்சியாக அந்த பதவிங்கிறது தேவையா அப்படிங்கிறதெல்லாம் பல அவங்க சொல்லி செட்டப் செய்து பல ஊடகங்களில் தொடர்ச்சியாக விவாதம் நடந்தது. பிறகு பிறகு ஆளுநர் என்னென்ன கருத்தையெல்லாம் சொல்கிறாங்களோ அதுக்கு ஏதாவது உங்கள் இவங்களுடைய பத்திரிகை அஃபிஷியலாக இவங்களுடைய திமுகவுடைய பத்திரிகை முரசொலியில் சிலந்திங்கிற பேரில் ஆர்டிக்கல் எழுதுறதாக இருக்கட்டும், ஒரு வன்மத்தோடு எடுக்க எழு எழுதுவதாகட்டும், அவர் பீகாரி அவர் பார்ப்பனார் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களாக கட்டமைத்து எழுதக்கூடியதாக இருக்கட்டும். அதுக்கு பிறகு அவர் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்து அந்த நிகழ்ச்சியில் இவர் ஏன் கலந்து கொள்கிறார் அப்படிங்கிறது மாதிரி கேள்வி கேட்கறதா இருக்கட்டும். அவர் துறை சார்ந்த, அதாவது யூனிவர்சிட்டிஸ்க்கு அவர் தான் சான்சலரு, வைஸ் சான்சலர் நியமனம் இருக்கும், அவங்களுக்கான மீட்டிங் நடக்கும் பொழுது இவர் ஏன் அந்த மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணுறாரு, ஊட்டியில் இவன் ஏன் இவர் ஏன் வைஸ் சான்சலருக்கான மீட்டிங்கெல்லாம் கண்டக்ட் பண்ணுறாரு அப்படின்னு பல கேள்விகளை இவங்க தொடர்ச்சியாக கேட்குறதா இருக்கட்டும்.
சான்சலர்.
இன்னும் சொல்லப்போனால் அவர் கலந்து கொள்ளக்கூடிய பட்டமளிப்பு விழாக்களில் இப்போது வரை இந்த அமைச்சர் இப்போ மூன்று நாளைக்கு முன்னால் கோயம்புத்தூரில் வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் கூட இந்த அமைச்சர் கலந்துல. இன்னொன்று பொன்முடி கலந்துக்காதனால இது பெரிய இதெல்லாம் ஆயிட போகிறதில்ல. அந்த மாணவர்கள் ஒரு தகுதியான நபரிடம் கையில் இருந்து தான் அவங்க பட்டமளிப்பு வாங்கியிருக்கிறாங்கிறது அந்த வகையில் ஒரு வகையில் சந்தோஷம். மேபி இவர் போயிருந்தாங்கன்னா இவர் கையாலேயும் வாங்கணும், அந்த ஒரு துர்பாக்கிய நிலை அவனுக்கு இல்லையேன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஸோ இந்த அளவிற்கான ஒரு வன்மத்தை அந்த ஆளுநரின் மீது இவர்கள் கக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கல்வி தரத்தை குறித்து அவர் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்புகிறார். ஏற்கனவே அந்த பள்ளிக்கல்வித்துறை பற்றி அவர் பேசினது, அந்த வேளாண் விஷயமா அது பேசுகிறோம், பிஹெச்டி குறித்து பல கேள்விகளை அவர் கே கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, இது வந்து அரசு கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஒரு எதினா எதிரானவர்னு. பட் ஆளுநர் பதவி அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அது வந்து ஒரு இந்திய அரசியலமைப்பு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு பதவி. அந்த பதவியை இவர்கள் கேள்வி கேட்கும் மாதிரி இது அமைச்சிருக்காங்க. முதல்ல இந்த கொஸ்டின் யார் தயார் பண்ணா அப்படின்னு பார்த்துட்டு அந்த கொஸ்டின் தயார் பண்ண யாரோ அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. அதே நேரத்தில் ஆளுநருங்கிறதுக்கு அவர் என்னென்ன வேலைகளெல்லாம் அவர் செய்ய வேண்டும் அப்படின்னு அவருக்கு ஒரு வரையறை கொடுத்துருக்காங்களே. அதில் மிக பிரதானமாக ஒன்று சொல்லுது, இப்போ ஒரு மாநிலத்தில் பிரிவினைவாதம் இருக்கிறது, அதை வந்து பிரச்சனை, அந்த பிரிவினைவாதத்தை ஒடுக்கி ஒரு இன்டெகிரிட்டியை கொண்டு வர்றது தான் அவருடைய தலையாய பணின்னு ஒன்று இருக்குது. இந்த பணி அவருக்கு இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி மாதிரி அதில் கேட்டிருக்காங்களா? இல்லை. மாறாக இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஆபத்தானது இந்த அலுவலகம் அப்படிங்கிறது மாதிரிலாம் அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால இந்த திராவிட மாடல் தொடர்ச்சியாக இந்த இந்திய அரசியலமைப்பு அதையே இப்போ கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி இந்த தேர்தல் முடிந்து இப்போ மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்றுட்டார். அவர் கலந்து கொண்ட பாராளுமன்ற கூட்டத்தில் ஒவ்வொரு முறையும் இவங்க தூக்கி தூக்கி காட்டுறது வந்து அந்த அரசியலமைப்பு தான். அந்த அரசியலமைப்பு வழங்கியிருக்கக்கூடியது தான் இந்த பதவி. இப்போ அந்த பதவியையே இங்கே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷன் இதில் ஒரு கேள்வியாக கேட்குறாங்கிறப்பது நமக்கு உங்களுடைய இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. இது வந்து ஆச்சரியம் இல்லை, இந்த தமிழகத்தில் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்துடைய மாவட்ட கலெக்டராக இருந்தவன், இன்னும் சொல்லப்போனால் அவன் வ உ சியை கொடுஞ்சிறையில் அடைத்ததுக்கு அதற்கு பர்மிஷன் கொடுத்த ஆள், அவனை சுட்டு கொண்ட ஒரு குற்றவாளி அப்படின்னு தான் கேள்வி கேட்டாங்க வாஞ்சிநாதன். அதே நேரத்தில் ஈவேஆர் பெரியார் குறித்து எத்தனை கேள்விகள்லாம் வரக்கூடிய எக்ஸாமில் கேட்கறது அந்த விஷயம் பார்க்குறோம். ஸோ உங்களுடைய இன்டென்ஷன் ரொம்ப தெளிவாக இருக்குது. பட் இது போ போகும் பொழுது இந்த இது போன்ற இவங்க ஆளுநர் ஆர் என் ரவியை விமர்சித்து அதில் வந்து ஒரு சந்தோஷம் காணும் பொழுது என் மனசில் வந்து ஒரு விஷயம் சொல்லுது, அது சொல்கிறதா சொல்லக்கூடாதான்னு தெரில, ஆனால் அது மாதிரியான ஒரு சிறுபிள்ளைத்தனமோ அப்படின்னு தோணுது. என்னென்னா, இப்போ ஒருத்தன் வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுவான். அந்த ஸ்கூல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக லவ் பண்ணுவான். அந்த பொண்ணு இவன் வந்து அதை வந்து ஒரு நடிகை மாதிரி ஏதோ ஒரு நினச்சிக்கிட்டு அதை லவ் பண்ணுவான். அது இவனை யாருன்னு கூட சட்டை பண்ணாது. இவன் அதுக்கப்புறம் இவன் அவளை ப்ரப்போஸ் பண்ணான், அவளுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு இவன் ஒரு பக்கத்தில் என்ன பண்ணிடுவான், அந்த பொண்ணை பற்றிலாம் பாத்ரூமில் எழுதி வைக்கிறது. ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த பாத்ரூமில் இது மாதிரி ஆள், அது பிடிக்காதவங்களுடைய ஃபோன் நம்பர்லாம் எழுதி வச்சுருவான். அதில் வந்து அவனுக்கு வந்து ஒரு ப்ளஷர் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆ ஆ இப்படி இன்னைக்கு ஒரு நாலு பேராவது ஃபோன் பண்ணியிருப்பான், மாட்டினாளா அப்படின்னு அவன் ஒரு விதமான ஒரு ப்ளஷர், அவர் வந்து அது வன்மத்தோடு இருக்கக்கூடிய ப்ளஷர். அது போன்ற சிந்தனை இவர்களுக்கு வந்துவிட்டதா அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு இருக்கிறது. இதுக்கு மேலே இது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.